குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இன்னைக்கு நம்முடைய பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சி நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதா என்ன சொல்லுதுனாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்றம் அதனுடைய நாட்கள் 5 வருடம். அது 2029 முடிவுக்கு வரும். 2029க்கு பிறகு ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடக்கும். 2029க்கு பிறகு நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் அதனுடைய காலம் எத்தனை ஆண்டுகள் இருக்குமோ அதுதான் 2029க்கு பிறகு நடக்கக்கூடிய சட்டமன்றத்திற்கு எல்லாத்துக்குமே அதே காலம் தான். உதாரணத்துக்கு தமிழகத்தை உதாரணம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் 2026 வர இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் வந்த பிறகு நமக்கு ஒரு முழுமையான ஒரு மெஜாரிட்டி இருக்கக்கூடிய ஆட்சியோ அல்லது முழுமையான கூட்டணியோ நமக்கு அமைந்தால் அது 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கும். அப்படி என்றால் 2031 வரை இந்த எலெக்ஷன் முடிஞ்சு வரக்கூடிய தமிழக அரசு 2031 வரைக்கும் ஆட்சியில் இருக்கணும். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதா என்ன சொல்லுதுனாங்க, 2031 நடக்கக்கூடிய தேர்தல் என்பது 2029 நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுடைய கால் எத்தனை ஆண்டு காலம் இருக்கோ அதோட ஒத்துப்போகும். உதாரணத்திற்கு 2029 எலெக்ஷன் நடக்குதுன்னா 5 இயர் பீரியட் 2034. அப்ப தமிழ்நாட்டில் 2031 நடக்கக்கூடிய தேர்தல் என்பது 2034 வரை தான். அப்ப 2034 ஒருவேளை 2029 தேர்தல் நடந்தால் 2034 ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டில் இருக்கும் என்பதுதான் இந்த பில். இதை வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, தவறா பேசுறாங்க. அது சில மூத்த தலைவர்களை, காங்கிரஸ் கட்சியினுடைய அன்பு நண்பர்கள் மூத்த தலைவர்களே இதை கொஞ்சம் திரிச்சும் பேசுறாங்க. ஆனா நம்முடைய பாராளுமன்றத்தை பொறுத்தவரை 1951 52, ஏன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ரொம்ப நாள் நடந்துச்சுங்க, 51 ஆரம்பிச்சு 52 முடிஞ்சது, ஒரே வருஷம் நடக்கல. அந்த தேர்தலும் ஒரே நாடு ஒரே தேர்தல், 1957 ஒரே நாடு ஒரே தேர்தல், 1962 ஒரே நாடு ஒரே தேர்தல், 1967 ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ முதல் 4 தேர்தலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். 1967க்கு பிறகுதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது குழப்பத்துல போச்சு. காரணம், அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி 68ல சில ஆட்சிகளை கலைச்சாங்க, 69ல சில ஆட்சிகளை கலைச்சாங்க. ஆட்சிகளை கலைக்க ஆரம்பித்த பிறகு இந்த தேர்தல் நேரமும் காலமும் மாறிய காரணத்தினால் மட்டும்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தள்ளி போயிருக்கு. என் கையில இன்னொன்னு இருக்குதுங்க. அதாவது 2014 Parliamentary standing committee on personnel public grievances law and justice அவங்களும் ஒரு முயற்சி பண்ணாங்க. தேர்தல் இடையில ஒரு ஆட்சி கவிழ்ந்துட்டா எப்படி? அப்ப இன்னைக்கு வச்சோம்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க பயந்துக்குவாங்களே. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னா திமுக சொல்லுவாங்க, எங்களுக்குன்னா 1.5 வருஷம் இருக்கு, ஏன் இப்ப கொண்டு வர்றீங்க? அதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நாம் அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணதுல கூட எந்த பிரச்சனையும் இல்லாம இன்னும் 5 ஆண்டு காலம் தள்ளி போயிருக்கிறோம். 2029 பீரியட் முடிஞ்சு 2029க்கு பிறகு நடக்கக்கூடிய லோக்சபா தேர்தலுடைய காலம் என்ன இருக்கோ அதோடு நம்முடைய நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல். யாருக்குமே நம்ம தொந்தரவு ஏற்படுத்தல. எனக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் தொந்தரவு இல்லை. அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சைக்கிள் அவங்க போகணும், இன்னும் ஒன் மோர் சைக்கிள் போகணும். ஒரு முழுமையான 5 ஆண்டுகள் எல்லா ஆட்சிகளுக்கும் கிடைக்குது. அப்படி இருக்கும் பொழுது யாரை குறிவைத்து பாரதிய ஜனதா கட்சி இதை கொண்டு வந்திருக்குன்னு நம்முடைய எதிர்கட்சி நண்பர்கள் கேட்கிறாங்க. யாரை குறிவைத்தும் கொண்டு வரல. நாம் இது 2026 மையமா வைக்கல, 2028 மையமா வைக்கல, 2029க்கு பிறகு வரக்கூடிய லோக்சபாவுடைய 5 ஆண்டு காலத்தை வச்சிருக்கோம். அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் தெரியும், இது நம்முடைய முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் அதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் எதற்காக வேண்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தா எப்படி இந்த நாட்டுல குறிப்பா டெவலப்மெண்ட் ஓரியன்டட் பாலிடிக்ஸ் வரும். அதனால் பத்திரிகையாளர் சந்திப்பில் மிக முக்கியமாக இன்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் சொல்லிக் கொள்வது, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ 2024 அதற்கு முன்பும் இருந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதி ஐயா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில இதற்காக ஒரு குழு அமைச்சு அந்த குழு இந்தியா முழுவதும் கருத்துக்களை கேட்டிருக்காங்க. High level committee under the chairmanship of Shri Ramnath Kovind அவர்கள். அந்த குழு 2 செப்டம்பர் 2023 அமைத்து அந்த குழு தன்னுடைய ரிப்போர்ட்டை 14 மார்ச் 2024 அந்த குழு தன்னுடைய ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்தாவே தெரியும், இந்தியாவில் பஞ்சாயத்து தலைவர்களிலிருந்து முன்னாள் பிரதமர்கள் வரை எல்லாருடைய ஒப்பீனியனையும் வாங்கி அதையெல்லாம் ஒரு கருத்தாக கொண்டு வந்து மத்திய அரசு கொடுத்த பிறகு கேபினெட்ல ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான பில்லை கொண்டு வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து, அப்படி என்றால் ஜனநாயக முறைப்படி இது நடந்திருக்கு.